இன்னைக்கு தான் நம்ம மீன் வலைக்கு வந்திருக்கிறதுல இரவு நேரத்தில் லாங்கு மீன், அதாவது நிறைய பேர் நம்ம பாம்பு மீனை காமிக்கலாம் லாங்கு லாங்குன்னு சொன்னீங்க. ஆனால் உண்மையான லாங்கு மீன் இன்னைக்கு தான் நம்மளுக்கு வந்திருக்கு. நல்ல ஆழ்கடல் பகுதியில் வலை இழுத்துக்கிட்டு இருக்கோம் நம்ம இப்போ. பாருங்க, இதை நம்ம சாப்பிடலாம், தாராளமாக சாப்பிடலாம். இது வந்து நல்ல பெரிய சைஸ் லாங்கு மீன் இது.
இந்த முள்ளு தான் அதிகமாக இருக்கு.
இந்த மீனில் முள் மட்டும் ரொம்ப அதிகமாக இருக்கு. இது மருத்துவ குணமுள்ள மீன் இது கடையில். இது கவனமாக எடுக்கணும், நம்ம வந்து கையை மட்டும் கொடுத்துடக்கூடாது. டேய் வெளியே போயிடாமடா.
வரும்போது போட்டுருமா, வரும்போது போட்டுருமா.
நான் இங்கிட்டு போடு, இங்கிட்டு போடு.
இது வில்லாங்கிடா கையில் சிக்காதுடா, என் கையில மாட்டிக்கிச்சுடா.
நல்ல பெரிய சைஸ் லாங்கு மீன் இது. அப்பா, அது வாயை பாருங்க எப்படி இருக்குன்னு. தாராளமாக நம்ம சமைச்சு சாப்பிடலாம் இதை.
ஏய் போ. என்ன பாத்தீங்களா?
ம்
டேய், எங்களுக்கு வேலை வெட்டி இருக்கு, தட்டி விடு வேலைய. பாத்துக்க, மகனை கொலைக்க விட்டு கடிக்க விட்டுருவேன். ஹை
டேய் ஆள்மலையே வருதுடா.
நீ வளையத்து.
நீ ஏற்றிக்கிட்டே ஏற்றிக்கிட்டியா, வலைய ஏற்றிட்டியா? ஏய் ஏய்
ஏய் என்ன எங்க கிட்டே வா, இந்த வாரண்டி வாரேன். எங்க கிடக்கேன்?
எங்க கிட்ட நீ பயப்படுற?
சில இடம் மோசமா இருக்கிற பார்த்தவங்க நாங்க.
அடே சொண்ட புடுற, அப்படியே நான் பிடிக்கடா.
ஏய் டேய், மண்டுக்குள்ளே கொள்வது.
போட மாட்டேன். எவ்வளவு சொன்னா சொல்லியே புரியாது. இந்த மாதிரி இருக்கு. வரும்போது கிடனே
அடே கடிச்சிட்டல அத்தியா.
இதே இங்க இருந்து திருப்பி விட்டாரு.
போ அங்க போ, ரோடு. ஏன் கணக்கணி வரக்கூடாது. என்னடா இது?
அதுக்கு அடுத்த பிறகு அதை எடுத்து எப்படி போய் மாட்டேங்குது.
ஏய் மண்டு கையில் ஏற்றிடாம போயிட்டேன்.
வர மண்டிக்கு வந்துடாது.
முழங்கை உனக்கு ஏற்றி மீன் பண்ணி சொல்லுவேனா?
இந்த லாங்கு மீன் நமக்கு வந்து ஆழ்கடல் பகுதியில் வந்துச்சு. இன்றைக்கி ஆழ்கடல் பகுதியில் இரவு மீன் பிடிச்சிட்டு இருக்கோம். அதே மாதிரியே நம்ம வந்து பகல்லையுமே ஆழ்கடல் பகுதியில் மீன் பிடிச்சோம். இன்றைக்கி இரவு நேரத்தில் இந்த மீன் நம்மளுக்கு வந்த மாதிரியே பகல் நேரத்தில் இன்னொரு இடத்துல இன்னொரு பகுதியில் விட்டுருந்தோம், ஆழ்கடல் பகுதியிலே தான். அப்போ வந்து நம்மளுக்கு இன்னொரு மீன் வந்துச்சு. இன்னொரு அதுதான் வந்து தண்ணீர் பாம்பு மீன். அதை வந்து உங்களுக்கு நான் இதில் பதிவு பண்ணியிருக்கேன். வீடியோ முழுசாக பாருங்கள். இப்போ நம்மளுக்கு இந்த லாங்கு மீன் வந்ததுக்கப்புறமா ஒரு இறால் ஒன்று வந்துச்சு. அதையும் இப்போ பார்ப்போம் பாருங்க. இந்த இருக்கு பாருங்க அந்த இறால் ஒன்று.
கருண்ட்ரா கருண்ட்ரா தான்.
செந்திருக்கு அடிச்சு போச்சு.
உயிரை கொடுத்த காசு கூட இல்ல.
உயிரோடு கொடுத்த காசு கூட இப்போ எடுக்க மாட்டேங்காங்களே.
அன்னைக்கு தான் கொடுப்பாங்க.
ஆமாம், இது பொட்டராளா ஆன்றாளா?
ஆண்கள் மாதிரி இருக்கு.
இது ஆன்றாள். பொட்டரால் தான் காசு கூட விற்கும். தண்ணியில் போயிடாமடா.
ஏ மோட்டி
ராஜகோபாலா
இதுதான் கருவண்டு இறால்னு சொல்கிறது. இந்த இறால் வந்து இறால் இனங்கள்லேயே வந்து ரொம்ப விலை கூட உள்ளது. ஆழ்கடல் பகுதியில் அதிகமாக எப்போவுமே பெரிய போட்டுகள்லையும் வரும். நமக்குமே வந்து இன்றைக்கி 2 இறால் வந்துச்சு. இதுதான் முதல் இறால், இன்னொரு இறால் அதுக்கு அடுத்து வந்துச்சு. இந்த இறால் வந்து முதல்ல நம்ம எல்லா பகுதிகள்லையுமே செனையோடு உள்ள இறால், அதாவது பெண் இறாலை வந்து நல்ல விலைக்கு வாங்குவாங்க. நாங்கள் கூட நல்ல விலைக்கு விற்றுருக்கோம். இப்போ இந்த வீடியோ பார்க்குற மீனவ நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா உங்கள் பகுதிகளில் எடுக்காங்களா இல்லையான்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து நம்மளுக்கு வந்த இறால் எல்லாத்தையுமே நம்ம வந்து ஐஸ்லேயே தான் வச்சுட்டு அப்படியே அப்போ நம்ம விற்கிற மாதிரி இருந்தாக்கி அதை உயிரோடு கொண்டு வந்து கொடுக்கணும். இப்போ வந்து நம்ம ஊர் பகுதிகளில் இந்த இறாலெல்லாம் யாருமே விலைக்கு வாங்க வரமாட்டேங்காங்க. அதனால் நம்ம வந்து அப்படியே ஐஸில் வச்சே கொண்டு வந்துட்டோம். நம்ம இன்றைக்கி ஆழ்கடல் பகுதியில் நம்மளுக்கு வந்து நிறைய வகையான மீன்கள் வந்துச்சு. குறிப்பாக வந்து கொஞ்சம் மணல் பகுதியில் விட்டதுனால திருக்கை மீன் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே வந்துச்சு. செந்திருக்கை, மறுபடியும் இந்த பெரிய திருக்கை மீன் இதுக்கெல்லாம் அப்படியே ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டே இருந்துச்சு. இந்த வலையெல்லாம் பிடிச்சதுக்கப்புறம் நம்ம இரவு நேரத்தில் அங்கேயே கடல்லையே தங்கிட்டோம். இப்போ நம்ம கடற்கரை இடம் வந்து கிட்டத்தட்ட கரையிலேருந்து எப்படியுமே ஒரு 40 கிலோமீட்டருக்கு மேலே உள்ள இடத்துல கிடக்கும்.
எடுக்கிற மாதிரி இருக்கு. படம் எடுக்குது, படம் எடுக்குது. பிரைட்டனை பாத்துக்க, பிரைட்டன் சொல்லு.
ஏய் முழுக்க கூடாது.
முறுக்கு முறுக்கு துட்டு முறுக்கு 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 போறா மாட்டுக்கு.
ஏய் டேய், காலுக்குள்ள வந்துடாமடா. ஆத்தாடி ஆத்தாடி, ஆளு மடங்கிட்டு வருது.
ஏய், தொங்க விட்றா, போயிரும்டா. ஏய், வெளியே தொங்க விட்றா.
கூட்டினா கூட்டமா தான் இருக்கேன். ஏன்னா மத்த ஏ நில்லு.
ஏய்.
வீரா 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 வீரா. அடிக்கடி போகக்கூடாது. இரு.
அட, அப்படி தூக்கி போட்டு போயிரும்டா.
வாயை புடுறா சும்மா. என்ன செய்ய நம்மள?
கைக்கு வந்துரும் போல. ஆமாடா, ரொம்ப ஸ்பீடாக இருக்கு. அதான் வலைய அத்துட்டுனாலும் விடு.
ஏறி தண்ணி ஒரு தண்ணி மேல பாய்.
ஏய், வாயப்பாரு டேய், ஆத்தாடியா.
யாரு சண்டை போட்டு புடிச்சு நிக்க இப்போ?
இது வந்து ஆழ்கடல் பகுதியில் மட்டுமே வர்ற ஒரு தண்ணீர் பாம்பு தான். இது வந்து அதிகமாக வந்து நம்ம கடிச்சிச்சுனாக்கி அந்த இடத்துல அது இருக்கிற பல்லுக்கு நம்மள்ட்ட எவ்வளவு சதை கடிபடுதோ அதை அப்படியே வந்து மொத்தமாக எடுக்கிற அளவுக்கு இதோடைய பல்லுடைய திறன் இருக்குது. அதனால ரொம்ப கவனமாகவே எடுக்கணும். ஆனால் இது விஷம் இருக்கா இல்லையான்னு சொல்கிறது நமக்கு தெரியலை. ஆனால் ரொம்ப கடுமையான விஷமுள்ள பாம்புகளுமே நம்மளுக்கு வரும். இது வந்து கிட்டத்தட்ட லாங்கு மீன் மாதிரியே அந்த லாங்கு மீன் நிறத்துக்கே இருக்கிறதுனால தான் நிறையா நண்பர்கள் வந்து இதை லாங்கு மீன் குறிப்பிடுறாங்க. ஆனால் இது வந்து நம்ம அப்படியே எடுத்து திரும்பவும் கடலில் விட்டுட்டோம். ஏன்னா அது ரொம்ப ஆக்ரோஷமாக வந்தனால தான் நம்ம வந்து டக்குன்னு அதை கையில் பிடிச்சி எடுத்து போட முடியலை. ஆனால் இருந்தாலுமே கொஞ்சம் சிரமப்பட்டு நம்ம எடுத்து வந்து திரும்பவும் நம்ம வந்து கடலில் விட்டுட்டோம் அதை. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய ஆழ்கடல் பகுதியில் நடக்கும். அதனால் ஆழ்கடல் பகுதியில் நம்ம வந்து எப்போ மீன் பிடிக்க போனாலுமே ரொம்ப ரொம்ப கவனமாகவே அந்த ஆழ்கடல் பகுதியில் மீன் பிடிக்கணும். இது வரைக்கும் வீடியோவை பார்த்த நண்பர்கள் அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரியா ஒவ்வொரு நாளுமே நம்ம வந்து அடுத்தடுத்து நம்ம மீன் பிடிக்கிற பதிவுகளை தொடர்ந்து பதிவு பண்ணுவோம். நாளைக்கு மீண்டும் ஒரு வீடியோவை சந்திப்போம். அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி, வணக்கம்.
போயிட்டா.